இந்த பூமி ஒரு பால் அந்தரத்துல சுத்திக்கிட்டு இருக்கு, அது மேல பூச்சி மாதிரி நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம இப்ப இங்க உட்காந்துருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இத்தனாவது மாடியில நல்ல வேளை கால் வலி அது இதுன்னு இருந்தாலும் இத்தனை மாடி ஏறி வந்துட்டோம், அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்துட்டான். ஏறுறோம் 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 போய்கிட்டே இருக்கு கலங்கரை விளக்க மாதிரி. மாஷா அல்லாஹ், இத்தனாவது மாடியில உட்காந்துருக்கோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த நொடி சுத்திக்கிட்டு இருக்கோம், வேகமா சுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்ற கணிச்ச கணிப்பு இப்ப பொய்யா போயிடுச்சு. போன வாரம் பூமி வேகமா சுத்துச்சு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருச்சு பூமி சூரியனை அப்படின்னு போன வாரம் நாசால இருந்து செய்திகள்லாம் வெளிவருது. என்ன காரணம்? பூமிக்கு நடுப்பகுதியில ஏற்பட்ட வெப்பநிலை மாற்றம் இந்த சுழற்சிக்கு, இந்த வித்தியாசத்துக்கு எல்லாம் காரணம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே சூரியனை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பூமி வருது. பூமிக்கு மேல இருக்க பனிச்சிகரங்கள்லாம் உருகிட்டு இருக்கு, பனி மலைகள்லாம் உருகிட்டு இருக்கு, மரத்தை பூரா வெட்டிட்டோம், ஓசோனோட ஓட்டை பெருசாகிட்டு இருக்கு. ஒரு நாள் இப்படியே போனா பூமியோட சுழற்சி திசை எல்லாம் மாறும், கிழக்குல சூரியன் உதிக்காது, மேற்குல சூரியன் உதிக்கும்னு இன்னைக்கு சயின்டிஸ்ட், இன்னைக்கு விஞ்ஞானிகள் அறிக்கை வெளியிடுகிறார்கள். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா சொன்னாங்க, மேற்கில் சூரியன் உதிக்கிற ஒரு நாள் வரும், மறுமை நடக்கும் முடியும். மறுமை நெருங்கிட்டு இருக்கோமா இல்லையா? நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து விஞ்ஞானிகள் விஞ்ஞானபூர்வமா தன்னுடைய அறிவு கெட்டின விஷயத்தை ரிசர்ச் பண்ணி சொல்லும் போதே சூரியன் ஒரு நாள் மேற்குல உதிக்க போகுதுன்னு சொல்றாங்களே, அப்போ எப்படி ரசூல்லாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது? கியாமத்து நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் காமிச்சு கொடுத்தான். அதனாலதான் நினைச்சு அழுதாங்க, அதிக அதிகமா துவா செஞ்சாங்க, தூங்காம புரண்டுட்டு கிடந்தாங்க. ஏன் தூங்காம புரண்டு கொண்டிருக்கீங்கன்னு கேட்கும்போது தூக்கத்தின் இரவுகள் தொலைந்து விட்டன கதீஜாவேன்னு பதில் சொல்றாங்க. எல்லாமே இருந்துச்சுங்க, இருந்தும் அழுது கொண்டிருந்தாங்க. அவ்வளவு கொடுமை நடந்துச்சு, அவ்வளவு மோசமான சமூகமா இருந்துச்சு. அழுது அழுது ஹிராவுல போய் இருந்து நமக்காக திருக்குரானை வாங்கி கொடுத்தாங்க. மூணு வருஷம் தனிமை தவம் இருந்து குரான் இறக்கப்பட்டு, நம்ம எத்தனை வருஷம் தனிமை தவம் இருக்க போறோம்? இந்த கொடுமையெல்லாம் மாத்துறதுக்கு நம்ம யாராவது நம்ம என்ன என்ன எத்தனை நாள் தனிமை தவம் இருக்க போறோம்? அல்லாட்ட கெஞ்சி அழுக போறோம். இவ்வளவு கொடுமை நடக்குது, இவ்வளவு மோசமான போர்கள் நடக்குது, இவ்வளவு குழந்தைகள் பசியில செத்து போறாங்க, எங்களோட சமூகம் இவ்வளவு அறியாமை சமூகமா இருக்கு, பிள்ளைகள் போதை பழக்கத்துக்கு கண்ணா பின்னான ஆளாயிட்டாங்க, இந்த சமூகத்தை கெடுக்கணுமா, போதை பொருளை புழங்க விடு, அப்படியான சூழ்ச்சிகளுக்கு நடுவுல நிறைய பிள்ளைகள் சிக்கி சீரழிறாங்க. அல்லாஹ், நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே, என்னால ஒண்ணும் செய்ய முடியலையே. இன்னைக்கு அஜரத் ஓதுறாங்க, இமாம் ஓதுறாங்க, மகரிப் தொழுகையில சுப்ஹான் அல்லாஹ் அபாபீன்ற வார்த்தையை கேட்கும் போது உள்ளத்தின் ஒவ்வொரு அடுக்கும் நடுங்குது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி சபியாங்கிற ஒரு போலீஸ் ஆபீசர், ஒரு இஸ்லாமிய பிள்ளை டெல்லியில கொலை செய்யப்பட்ட ஐம்பத்தி நாலு கத்தி குத்துக்களோட லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொன்னதுக்காக, லஞ்ச பணத்துல பங்கு எடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக கொலை செய்யப்பட்டா. அப்ப ட்ரெயின்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கேன். ஒரு அஜரத் பேசுறாரு, வேற மொழி, ரெண்டு விஷயம் மட்டும் புரியுது, அபாபில் ஹாலித் பின் வலீத் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்ற விளக்கம் வருது. அபாபில் பறவைகளை அனுப்பி அன்னைக்கு அல்லாஹ் பாதுகாத்தானே காபாவை, அப்படி அபாபில் பறவைகளாக யாராவது வந்து எங்களை காப்பாத்திர மாட்டாங்களா? ஹாலித் பின் வலீத் போல யாராவது ஒரு மாவீரன் வந்து என்னோட என்னோட இந்த கொடுமையிலிருந்து என்னை காப்பாத்திர மாட்டாங்களான்னு கடைசியில மரணிக்கும் தருவாயில அந்த பிள்ளை நினைச்சிருக்க மாட்டாளா? ஒரு முக்மினான தொழுகையாளி அந்த பிள்ளை, பேப்பர் பொறுக்கி அந்த பிள்ளையை அந்த இடத்துக்கு அந்த தாய் படிக்க வச்சு கொண்டு போறா. அந்த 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 பயான்ல இருந்து அவர் அழுது கொண்டே கதறாரு அந்த மார்க்க அறிஞர், யாரோ எவரோ எந்த மாநிலத்தை சேர்ந்தவரோ.
அபாபில் பறவைகள் போல ஒவ்வொரு பெண்ணும் கிளர்ந்தெழுங்கள் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராகன்னு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மேடைகள்ல நான் பேசினேன். இன்னைக்கு அபாபில் அப்படின்னு யாரு சொன்னாலும் நம்முடைய உள்ளத்தின் அடுக்கெல்லாம் அதிருது. ஒவ்வொரு பெண் பிள்ளைக்கும் அந்த ஆற்றல் உண்டு. இறைவன் ஒரு சிட்டு குருவிதான், அதை கொண்டு யானை படையை முறியடிச்சானே. நம்ம சாதாரண பெண்கள் எல்லாரும் சொல்றாங்க, இருக்கட்டுமே, அந்த அபாபில் பறவைக்கு தந்த ஆற்றலை எல்லாம் நமக்கு தரமாட்டானா? எல்லா அபாபில் பறவையும் ஒன்னா சேர்ந்தா நமக்கு எதிராக இருக்க எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடிக்க முடியாதா? அபாபில்ங்கிற அந்த வார்த்தைகளை எத்தனை மேடைகள்ல பேசணும்? நாலு வருஷத்துக்கு முன்னாடி அபாபில்ன்ற பேர் தெரியுமா? காபாவை முதன் முதலாக பார்க்கும்போது அந்த காபாவில சிட்டுக்குருவி ஒண்ணு அந்த துணியை கொத்திட்டு இருந்துச்சு. ஏற்கனவே அழுது கொண்டுதான் தவாப் செஞ்சுட்டு இருந்தேன். அந்த காட்சியை பார்க்கும்போது இன்னும் அந்த அழுகை பேரழுகையாக மாறிச்சு. அல்லாஹ், அந்த சிட்டுக்குருவியெல்லாம் பத்தி நான் அபாபில்னு பேசினேனே, எனக்கு அது அந்த ஞானத்தை நீ தந்தியே, நான் என்ன விதத்துல நான் நன்றி செலுத்த முடியும் உனக்கு? அல்லாட்ட பேசக்கூடிய அந்த பொழுதாக அந்த ஏழு தவாஃப் இருந்துச்சு. எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க. காபாவை பார்த்த உடனே இப்படி ஒரு துவா கேட்டுருங்க, எல்லாம் எப்பெல்லாம் நான் துவா கேட்கணும் அந்த துவாவெல்லாம் நீ கபூல் செஞ்சிரு, பார்த்தோன்னே இப்படி கேட்டுருங்க அப்படின்னு. மனுஷன் அவ்வளவு புத்திசாலியா, எப்படி ஒரு ஷார்ட் ரூட்ல போய் அல்லாஹ் பிடிக்கலாம்? ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே. காபாவை பார்த்த உடனே என்னை மறந்து, இந்த உடலை மறந்து, உடைஞ்சு நொறுங்கி புதிதாக பிறந்து ஒரு சின்ன குழந்தையால நான் அல்லாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதானே நடந்துச்சு. சுயநினைவுக்கு வர்றதுக்கே ரொம்ப லேட்டாச்சு. அப்படி ஒரு மேஜிக் அண்ட் மிராக்கிள் அங்க நடந்துச்சு. மாஷா அல்லாஹ். அந்த காபாவினுடைய மகத்துவம் அதை ரிசீவ் பண்ண முடிஞ்சதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். அங்க இருந்த மின் விளக்குகளோ, அங்க இருந்த அலங்காரமோ, அல்லது அந்த காபாவின் மீது போர்த்தப்பட்டிருக்கிற பட்டு துணியோ, எதுவும் காரணம் இல்லை. நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது தொழுத இடம். அங்க நிக்கிறேனே நானு, அவங்கள நான் இப்ப பார்க்க முடியாதுல்ல. நபிகளாரை கண் முன்னாடி கொண்டு வாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா உலகத்தின் வெளிச்சமாக இருந்திருப்பாங்க. இறைவனிடத்துல நேரடியாக பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. வஹி ஸ்ட்ரைட்டா வருது. ஒரு சஹாபி பதட்டமா ஓடி வர்றாரு. ஐயோ நான் அப்படி பண்ணிட்டேன், அல்லாஹ் ஏதாவது என்னை கண்டிச்சு வஹி இறக்கிட்டானா? எப்படிப்பட்ட சமூகமா வாழ்ந்தாங்க பாருங்களேன். இன்னைக்கு யாருக்காவது அந்த இறையச்சம் இருக்கா? மனிதர்களுக்கு, பெரும்பான்மையானவர்களுக்கு இல்ல. ஒரு சிறு கூட்டம் இருக்காங்க சிறப்பா. பெரும்பாலானவர்களுக்கு அப்படியான இரையச்சம் இல்ல. திட்டமிட்டு வேலை செஞ்சு திருடின ஒருத்தவன் அல்லாஹ்வின் பெயரை சொல்லிக்கொண்டு உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்குவேன் அப்படின்னு நம்மளை பார்த்து சேலஞ்ச் பண்றான். இப்ப அல்லாஹ்க்கு என்னதான் வேலை கொடுக்க விரும்புறீங்க? நபிகளாரை கண் முன்னாடி கொண்டு வருவோம், சஹாபாக்களை கண் முன்னாடி கொண்டு வருவோம். உம்மு அமாரான்னு ஒரு சீதேவி இருந்தாங்க. எவ்வளவோ பேர் பயான்ல கேட்டிருப்போம். உஹதுல போர் நடக்கும் போது ரசூல்லாவை சுத்தி வாள் வீசிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி கொடுக்க வந்தாங்க போர்க்களத்துல. அவங்க முன்ன பின்ன போர் செஞ்சவங்க கிடையாது. ரசூல்லா அங்கேயே துவா செய்யறாங்க அவங்களோட மறுமை வெற்றிக்காக. இதை விட எனக்கு வேற என்ன பாக்கியம் வேணும்? குடும்பத்தோட, கணவரோட, பிள்ளைகளோட, என்னோட எல்லாரும் ஷஹீதாக நாங்க தயாரா இருக்கோம். ரசூல்லாவே மறுமையில ஒன்னா இருப்போம்னு துவா செஞ்சுட்டாங்களே, வேற என்ன வேணும்?
சுபஹானல்லாஹ், ரசூல்லா இவ்வளவு சீதேவியா அவங்கள பத்தி குறிப்பிடுறாங்க. ரசூல்லா மரணிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு போர் வருது. அந்த போர்ல முசைலமா அப்படிங்கிற ஒருத்தனை எதிர்த்து ஒரு போர் இவங்க போறாங்க. என் பிள்ளையை கொன்றவன் அவன், அவனை நான் தான் கொல்லணும் அப்படின்ற வைராக்கியத்தோட போறாங்க. உம்மு அமாரான்ற பெண்மணி, வயசாயிருச்சு. அப்போ போற போக்குல எதிரிகளால கை வெட்டப்படுது, கை தனியா கீழே விழுது. பிறகு அவங்க நிய்யத்துப்படி அவங்க தான் அந்த எதிரியை கொல்றாங்க. ஆனா அவங்க கை தனியா கீழே விழுது. அதை எழுதி கொண்டு வர்ற ஆசிரியர் இப்படி எழுதுறாரு, உம்மு அமாரா என்ற பெண்மணி சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்பாக உம்மு அமாராவின் கை சொர்க்கத்திற்கு செல்வது. இப்படி இருக்கு பாத்தீங்களா? இதை படிச்சு நான் ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தேன். அதோட அந்த புக்கை மூடி வச்சுட்டு ரொம்ப நேரம் அழுதுட்டு அப்புறம் தான் அடுத்த எபிசோட் படிச்சோம். இன்னைக்கு நம்ம கையில பத்து மோதிரம் போட்டிருக்கோம், பதினஞ்சு வளையல் போட்டு போனோம்னா அப்பதான் கௌரவமா இருக்கும்னு நினைக்கிறோம். அப்புறம் அந்த மோதிரத்துக்கும் இங்க வளையலுக்கும் கனெக்ஷனா அஞ்சு லைன் விடுறாங்க தங்கத்திலேயே, அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் போட்டாதான் கை அழகா இருக்கும்னு நம்புறோம். கோன் மெஹந்திக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் செலவழிச்சு மெஹந்திக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறோம். இதெல்லாம் போட்டாதான் கை அழகா இருக்கும்னு நம்பி அந்த வேலையும் செய்யறோம். உம்மு அமாராவின் கை ஜெயிச்சதா, இத்தனையும் போடணும்னு நினைக்கிற நம்ம கை ஜெயிச்சதா? நமக்கே தெரியுமே பதில். The best role model அங்க இருக்காங்க. கை உட்பட நமக்கு வந்து எப்படி இருக்கணும், ஒவ்வொரு உறுப்பும் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தியாகம் செஞ்ச சஹாபிய பெண்மணிகள் அத்தனை பேரும் the best role models. எடுத்துக்கொண்டவர் யார், பலனடைந்தவர் யார், அவ்வளவுதான். கல்யாணத்துக்கெல்லாம் சிறப்பா போங்க. இந்த பதினஞ்சு வளையல தயவு செய்து மாட்டாதீங்க, இந்த கல்ச்சரை ஒட்டைங்க. பதினஞ்சு வளையல் போட்டா சத்தியமா கை நல்லா இல்ல. ஒண்ணு போட்டா ரெண்டு போட்டா அழகா இருக்கு, அவ்வளவுதான் லட்சணம். பதினஞ்சையும் கட்ட கட்ட கட்டன்னு மாட்டிக்கிட்டு என்கிட்ட பதினஞ்சு வளையல் இருக்குன்ட்டு இந்த மோகத்திலிருந்து பெண்கள் வெளியே வரணும். அழகு சார்ந்த தளத்திலிருந்து அறிவு சார்ந்த தளத்துக்கு போகணும். அதுக்கான வேலைகளை பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் இமாம்களும் ஜும்மா மேடையில் முழங்கக்கூடிய இமாம்கள் அவங்களோட பொறுப்பு மிகப்பெரியது. அவங்கெல்லாம் அந்த ஜும்மா மேடையில இதை பத்தி பேசணும், மேக்கப் பிரேக்கப்பை பத்தி பேசணும், மேக்கப் ஆர்டிஸ்டுகளை பத்தி பேசணும், அவங்க செய்யக்கூடிய வேலை ஹராம்னு பேசணும். இல்லைன்னா அந்த பிள்ளையோட அப்பா, தாய் மாமா, அண்ணன், தம்பி, ஃப்ரெண்டு எல்லாம் வரான் சண்டைக்கு. எல்லா முஸ்லீம் ஆண்கள் சுஜூதுக்கு இருக்கிறவங்க, ஜும்மா மேடைக்கு போகக்கூடியவங்க, எல்லாம் தொழுகைக்கு போகக்கூடியவங்க தான். எப்படி இமாம்கள் பேசணும்? இது தனியா நாங்கள் வலியுறுத்தி எல்லா இமாம்களுக்கும், ஜும்மா மேடை இமாம்கள், பள்ளிவாசல்கள் எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க லெட்டர் அனுப்பணும்னு வச்சிருக்கோம். துவா செய்யுங்க, இந்த புரட்சியெல்லாம் நடக்கணும். முஸ்லீம் பிள்ளைகள் இந்த வேலையை செய்யறாங்க, அதை என்கரேஜ் பண்ணி கொண்டு நம்ம எதிர்த்து ஒரு ஆண்களுடைய கூட்டம் எப்படி வருது? கவலையா இருக்கு. அவங்களுக்கு நம்ம பார்வையில எதிரியா தெரிகிறோம். எனக்கு அவங்களெல்லாம் பார்த்தா நாளைக்கு மறுமையில என்ன ஆவீங்கன்னு கவலையா இருக்கு. அவங்க யார் எனக்கு எனக்கு அவங்களால எதுவும் ஆக போறது இல்லை, அவங்கள யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனாலும் நான் கவலைப்படுறேன். எனக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்த விஷயம் அதுதான், அதனால கவலையா இருக்கு. முன்னாடிலாம் ரொம்ப இதயம் இறுகி போயிருக்கும், இப்பெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுறோம், மனசு இளகி போயிருச்சு.
அதெல்லாம் அந்த வழியை வரும்போது, தாயிஃப் போகும்போது இங்கதான் ரசூல்லா கல்லடி வாங்கி உடலெல்லாம் ரத்தமாகி காலெல்லாம் ரத்தம் படிய இங்கதான் அழுதுட்டே உட்காந்துருந்தாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்தெல்லாம் தடவி தடவி பார்த்து எவ்வளோ நேரம் அழுதோம்னு தெரியல. இங்கதான் உட்காந்துருந்தாங்களா சொல்றாங்க, யார் அறிவார்? இங்கதான் வந்தாங்களா, இங்கதான் உட்காந்துருந்தாங்களா? இப்ப பார்க்க முடியாதுல்ல, எப்போ பார்க்க போறோம்? ரசூல்லாவோட தியாக வாழ்க்கையை மட்டும் நான் படிக்கலைன்னா நான் என்னைக்கோ பைத்தியமெல்லாம் ஆயிருக்கணும். இந்த சமூகத்தோட சூழ்ச்சி, அந்த நன்றி உணர்வுனால வர்ற கண்ணீரை நம்மளால தடுக்கவே முடியறதில்லை சில சமயம். அது ரியலைஸ் பண்ணியிருக்கோம் நாங்க எங்க வாழ்க்கையில அந்த வெளிச்சத்தை அல்லாஹ் தந்து அதை உள்ள கொண்டு போய் செலுத்தி உள்ளத்தை தூய்மைப்படுத்தியிருக்கான். அதனால இன்னைக்கு நிம்மதியை அடைந்தவர்களாக எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். பணம், பதவி, பேங்க் அக்கௌண்ட், பேலன்ஸ், சொந்தம் பந்தம், கணவர், குடும்பம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, தாய் தகப்பன்ல இருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டோம். பலவேறு அச்சுறுத்தல்கள், சேட்டலைட் சேனல்ல பட்டிமன்ற நடுவராக இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சோம். ஒரே ஒரு வைராக்கியம் தான். எல்லா விஷயங்களையும் வச்சு எல்லா இழப்புகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அனாதையா நிற்கும் போது சூழ்ச்சியாளர்களுக்குள்ளே நிக்கிறோம் அனாதையாக, அந்த கண்டிஷன். அப்ப நம்ம சொன்ன ஒரே வைராக்கியம் இதுதான், அல்லாவுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க தயார், நான் எதன் பொருட்டும் அல்லாஹ்வை விட்டு கொடுக்க ஒருபோதும் தயார் இல்லை, எனக்கு வேண்டாம் இது, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த ஒரு வைராக்கியத்தை இறைவன் தந்ததுனால நாங்க சொல்றோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து சொர்க்கத்துக்கு போகணும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் கருணை கொண்டு நம் பாவங்களை மன்னிச்சு இந்த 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 பூமி இருக்குல்ல, இந்த பூமி இதுல இருந்து நம்மளை அப்படியே கொண்டு நேரா சொர்க்கத்துக்கு போகணும். அது நமக்கு பெரிய ஆசை, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு போகணும். ரசூல்லா சொன்னதுனால கேட்கிறோம், எந்த தகுதியும் கிடையாது நமக்கு. கேளுங்கன்னு சொன்னாங்க, அதனால கேட்கிறோம். யா அல்லாஹ் எங்களை எல்லாருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நீ தருவாயாக, ஆமீன். இந்த பூமி ஒரு பாலா சுத்திக்கிட்டு இருக்குங்கிற இடத்துல தான் ஆரம்பிச்சேன் நான் முடிக்கிறதுக்கு. இந்த பால் சுத்திக்கிட்டு இருக்கு, அந்த பாலை சுத்தி மலக்குகள் பறந்துகிட்டு இருக்காங்க. நிறைய கேட்டிருப்போம் அந்த விஷயத்த. இப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம் கற்பனையில, மலக்குகள் பறந்துகிட்டு இருக்காங்க, யாரெல்லாம் எங்க அல்லாவுக்காக ஒண்ணு கூடுறாங்க அந்த பூமியில? அப்ப இன்னைக்கு இந்த இடத்துல இந்த பள்ளிவாசல்ல கீழே ஆண்கள் இருக்கலாம், மேல பெண்கள் இருக்கலாம், மனிதர்களாக அல்லாவுக்காக ஒன்று கூடி இருக்கிற இந்த கூட்டத்தை மலக்குகள் பார்த்துட்டு விறு விறு விறுன்னு பறந்து ஏழு வானத்தை தாண்டி அல்லாஹ் போய் சந்திச்சு, கோயம்புத்தூர்ல இந்த இடத்துல இந்த பள்ளிவாசல்ல மக்கள்லாம் உங்களுக்காக ஒன்று கூடி அல்லாஹ் உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ்க்கு தெரியாதா? ஒரு மலக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணுமா? நம்மளுக்கு வந்து இதை மோட்டிவேட் பண்றதுக்காக இதெல்லாம் நமக்கு படிப்பிச்சு கொடுக்கப்படுது. அல்லாஹ் சொல்லுவானா, அப்படியா அவங்களாம் என்ன கேட்கிறாங்க? அவங்க எல்லாரும் பாவம் மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, உங்களை சாட்சியாக கொண்டு இந்த செய்தியை கொண்டு வந்த மலக்குகள் உங்களை சாட்சியாக கொண்டு அவங்க எல்லாருக்கும் அதை நான் தர்றேன்னு வாக்கு தர்றேன்னு அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்நேரம் அப்படி வாக்கு தந்திருப்பான்ல. இதை நம்புகிறவர்கள் முஸ்லிம்கள், அவ்வளவுதான். நாங்க பலவீனமானவர்கள் தான், அல்லாஹ் எங்களை மன்னிப்பான், எப்படியும் காப்பாத்துவான், நாங்க தௌபா செய்யறோம். இதுல வேடிக்கை பாக்குறதுக்குன்னு யாராவது வந்திருக்காங்கன்னு வைங்களேன், என்னதான் பேசுறான்னு பார்ப்போம், இன்ன சட்டம் பேசுறா அப்படின்னு சும்மா யாராவது வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது எதையாவது வீடியோ எடுத்து போட்டு நம்மளை விமர்சனம் பண்றதுக்கு யாராவது வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் மன்னிச்சு அல்லாஹ் சொர்க்கத்தை தரேங்கிறான். ஏன்னா வேடிக்கை பார்க்கறதுக்காகவாது வந்தீங்கல்ல, இத்தனை நல்லடியார்களின் பொருட்டு அவர்கள் பாவமும் மன்னிக்கப்படும் அப்படின்னு. அதனாலதான் அவன் அத்தனை பெரிய கருணை.
இந்த கூட்டம் ஒன்றும் அவ்வளவு சாதாரண கூட்டம் கிடையாது. இம்மையை விட்டுட்டு, இம்மையின் அலங்காரங்களை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்து இவ்வளோ நேரமா அல்லாவுக்காக பின்ட்ராப் சைலண்டா இருக்கணுமே, யாருமே எந்திரிச்சு போகலையே. இல்ல இந்த சின்ன பசங்க கூட வந்து குத்துக்கை வச்சுக்கிட்டு உட்காந்து அமைதியா சரி தப்பிக்க முடியாது அப்படின்னு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வோட ஏற்பாடு. ஒரு வேலை ஒழுங்கா நடக்க முடியும்னா அது அல்லாஹ்வோட ஏற்பாடு. ரசூல்லா ஒழு செய்யறாங்க, கூப்பிடுறாங்க, அபூபக்கர். அந்த காட்சி நினைக்கும் போது தான் அழுதுருப்பேன். நம்மளே எப்ப அப்படி கூப்பிடுவாங்க, இப்படி ஒரு நாள் எப்ப வரும்? அபூபக்கர், இந்த மக்களுக்கு மரணம்னு ஒண்ணு இருக்குன்னு நல்லா தெரியுது, இந்த மக்களுக்கு கபர்னு ஒண்ணு இருக்குன்னு நல்லா தெரியுது, இந்த மக்களுக்கு அல்லாஹ்வை சந்திக்கிற ஒரு நாள் இருக்கு, மறுமைன்னு இருக்குன்னு நல்லா தெரியுது, இந்த மக்களுக்கு விசாரணைன்னு ஒண்ணு இருக்குன்னு நல்லா தெரியுது. அப்படி இருந்தும் நரகம் ஒன்று உண்டு என்று தெரிந்தும் இவங்க எப்படி இம்மையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு புரியல. நல்லா பாதுகாக்கணும். எதன் பொருட்டும் இந்த இம்மைய, இந்த இம்மையோட அலங்காரத்தை, இங்க இருக்க சூழ்ச்சிகளை, இங்க இருக்கக்கூடிய குழப்பங்களை எதன் பொருட்டும் நம்ம தேர்ந்தெடுக்கிறாமோ அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து விசாலப்பட்ட உள்ளம் கொண்டவர்களாக, அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக நம்ம எல்லாரையும் ஆக்கட்டும்னு துவா செய்வோம். நேத்து வரைக்கும் எப்படியோ தெரியல, இன்னையில இருந்து ஆக்கட்டும்னு துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் மரணம் உண்டு. கொரோனால பாத்தீங்களா, கொத்து கொத்தாக குழந்தைகள், இளைஞர்கள், மருத்துவர்கள், பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், டெட் பாடி வரிசையா இருக்கு. நேத்து முந்தா நேத்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரிசையா இருக்கு. எரிக்கவும் முடியல, அடக்கவும் முடியல, இடம் இல்ல. எல்லாரும் பார்த்தோம், உலகம் முழுக்க பார்த்தோம், விட்னஸ் பண்ணோம். யாரும் யாரையும் பார்க்க முடியல, யாரும் யாரையும் தொட முடியல, யாரும் யாருக்கும் முசாபா செய்ய முடியல, கை கொடுக்க முடியல, உம்ரா செய்ய முடியல, எதுவுமே செய்ய முடியல, பால் பாக்கெட் வாங்க வெளியே போக முடியல. முடங்கி போனோமே ரெண்டு ரெண்டரை வருஷம். அதுக்கு பிறகு அல்லாஹ் நமக்கு உயிரை நீட்டிச்சு வச்சிருக்கான். ஏதோ ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை செய்வோம், அல்லாஹ்வுக்காக வாழ்ந்துட்டு அல்லாஹ்வுக்கான சீர்திருத்த பணியை செஞ்சுட்டு இங்க இருந்து போவோம். நாம் அலங்காரத்தை வெளியில் காட்டாதவர்களாக இருப்போம். நம்மளை பார்த்து நாலு பேரு, நம்ம சொல்றதை கேட்டு நாலு பேரு, நம்ம வாழ்றதை பார்த்து நாலு பேர், பன்னெண்டு பேர் மாறினாலே ஆகப்பெரிய வெற்றி. சுபஹானல்லாஹ். இப்படியானவர்களாக நம்ம வாழ்றதுக்கு இறைவன் நமக்கு பாக்கியத்தை தரட்டும்.